இது என்னோட வந்து 5வது படம் சார், 4வது படம் சொல்லிட்டாரு.
ஆமாம், அஞ்சாவது.
ராங் கால்னு ஒரு படம் ஆல்ரெடி பூஜை போட்டு முடிச்சாச்சு. அதோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா தான் இந்த அசால்ட்ன்ற படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ என்ன கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நான் வந்து பாடல் எழுதுவேன், நான் பாட்டு மூலியமாக சொல்லிடுறேன். நான் சிங்கிளான ஆளுங்க, யாரையுமே நம்பலங்க, படத்தை எடுத்து முடிப்பேன் நான் சொன்ன மாதிரிங்க. யாரு வேணா வரட்டும், வர்றா கட்டி போட்டோம், யாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேங்க. இருக்கிறேங்க ரொம்ப வறுமையில், ஒரு நாள் சாதிப்பங்க நான் சினிமா உள்ள. இருக்குது நிறைய திறமையா, லட்சியத்தை அடையணும் நான் இருக்கணும் பொறுமையா. நான் காதலிச்சேன் என் கேமராவை, அதை குறிக்கோளாக்கி நான் டேக் ஆஃப் ஆவேன். என்னை பார்த்து நிறைய பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க, சிரிப்பாங்க. இன்னைக்கு சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், சிரிக்கிறவங்கள வந்து சிந்திக்க வைக்கவும் தெரியும், தெரிச்சு ஓட விட வைக்கவும் தெரியும் எனக்கு. நன்றி, வணக்கம்.
அவ்வளோ, வேற யாரும் பேச.
இந்த படத்தினுடைய கதை என்னவென்று சொன்னால், மதிப்பிற்குரிய அண்ணன் k kumar அவர்கள் தயாரிப்பாளராக அந்த களத்தில் இருக்கக்கூடிய நோக்கம் எனக்கு ஒரு நாள் அழைப்பு விடுத்து சொல்லுகிறார். தமிழகத்தில் குறிப்பாக தமிழ் திரையுலகில் நான் தொடர்ந்து பல வருடங்களாக நான் பார்க்கிறேன். அனைவரும் ஒரு சீனிலாவது, அதாவது ஒரு காட்சியிலாவது நாம் நடிக்க வேண்டும் என்று 20 ஆண்டுகளுக்கு மேலாக பல ஆண்கள், பெண்கள், குழந்தை, நட்சத்திரம் அனைவரும் நான் பார்க்கிறேன். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்க மறுக்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நபர்களோடு இந்த படம் முடிந்து விடுகிறது. அவர்கள் எல்லாம் நான் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே தான் நான் மட்டுமல்ல, என்னை சார்ந்து இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களை பத்திரிகைத்துறை சார்ந்த உறவுமுறைகளை அழைத்து ஒரு கூட்டு முயற்சியிலே கிரவுண்ட் பண்டு அந்த நிலைமையிலே இந்த படத்தை எடுக்கப் போகிறேன் என்று சொன்னார். நான் உடனுக்குடன் மதிப்புக்குரிய அந்த சகோதர இயக்குனர் சாய் பிரபா என்று, sai prabha meena என்று ஒரு சிறிய வயதாக இருந்தாலும் கூட மிக தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தெளிவான நபர் தான். அவருடைய இந்த சூழ்நிலை பற்றி விளக்கி பேசினேன். அவர்களும் சரி என்று சொன்னார்கள். அதே போன்று பல படங்களை நடித்து மக்கள் மத்தியிலே இன்றளவும் நடுநிலையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் திரு மீச ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், புதிதாக அனைத்து துறைகளிலும் தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் ஜாவித் அவர்களுக்கும், தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரத்திலிருந்து நடுநிலையாக ஒரு குடும்ப கதாபாத்திரம் வரைக்கும் மின்னி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கராத்தே ராஜன் அவர்களுக்கும் நான் இந்த விஷயத்தை சொன்னவுடன் அவர்கள் சொன்னார்கள், பணமெல்லாம் மற்றொரு பொருட்டு, நீங்கள் இன்னும் லைக்கா புரொடக்ஷன் போன்ற பெரிய நிறுவனம் ஒன்றை நீங்கள் தயாரிக்கவில்லை, நட்பு வட்டாரத்திலே நீங்கள் கொடுப்பது கொடுங்கள், கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த சாதனையை தமிழ் திரையுலகில் அனைவருக்கும் வாய்ப்பு வேண்டும், அனைவரும் ஒரு காட்சியில் நடிக்க வேண்டும் என்ற இந்த சாதனைக்காக இருக்கக்கூடிய இந்த படத்திலே நாங்கள் இலவசமாக நடித்து கொடுக்கிறோம், உன்னால் முடிந்தால் உதவி செய்யலைன்னா வேணாம், நாங்கள் இலவசமாக உதவி செய்கிறோம் என்று சொல்லி இந்த களத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் பணிவான நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்பில் நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க ஐயா.
பின்னால் நிற்கிறவங்கலாம் பழம்பெரும் நடிகர்கள். ஏன்னா நிறைய பல இடத்துல வந்து அறிவுரைகள் சொல்லக்கூடிய நடிகர்கள் இங்கே இருக்கிறாங்க. புதிய டைரக்டர் இருக்கிறாரு. அதனால் இந்த படம் பொதுநலத்தோடு அனைவரும் வந்து ரசிக்கக்கூடிய, இது வந்து வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த படம் நாங்கள் ஆரம்பிக்கல. இப்போ இன்னைக்கு ஒரு சிவா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார். எதுக்கு ஆரம்பிச்சார்? ஒரு பொதுநலத்துக்கு, பொது மக்களுக்காக சேவை செய்யணும்னு தான். அந்த அடிப்படையில் தான் இந்த படம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு படமாகத்தான் இந்த படம் இருக்கும். புதிய நடிகர்களுக்கு வந்து இதில் வந்து அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்படும். இந்த முழுக்க முழுக்க இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அவல நிலைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு மாபெரும் படமாக இந்த படம் வெற்றி பெறும் என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். அண்ணன் குமாரண்ணனும் சிவானனும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அசால்ட் அப்படிங்கிற படம். இதோட இயக்குனர் sai prabha meena. அவருடைய ஷார்ட் ஃபிலிம்லேருந்தே நான் நடிச்சிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ இது வந்து அவருடைய 4வது படம். அதுக்கு முன்னாடி ஒரு 3 படம் அவர் வந்து டைரக்ட் பண்ணார். அதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம்லாம் அவர் எடுத்திருக்கிறாரு. அவருடைய இயக்கத்தில் இது 4வது படம். நான் தொடர்ந்து அவருடைய படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறேன். இளம் வயது, சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, சினிமாவில் நாமளும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் அவர் வந்திருக்கிறார். ஏன்னா ஜெய் ஆகாஷ் சார் அவருடைய அசிஸ்டண்ட்டாக வந்து சினிமாவில் உள்ளே வந்தார். இன்னைக்கு இயக்குனர் வரைக்கும் வந்து அவர் உயர்ந்திருக்கிறார். என்னுடைய கருத்து, நம்ம எந்த ஒரு தொழிலை விடாமல் பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கைவிடாது. அதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அனுபவம் மிக்கவர்கள் வந்து பத்திரிகையாளருங்கிற முறையில் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லலாம். அது அவருடைய கருத்து சுதந்திரம், நம்ம அதுக்குள்ள வரல. ஆனால் நம்ம எந்த தொழிலை விடாமல் பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கையை விடாது. நம்ம சரியா பண்ணணும்னா நமக்கு அந்த வருமானம் சரியா நமக்கு ரிட்டர்ன் வரும். அது இந்த தொழில் கிடையாது, எந்த தொழிலில் இருந்தாலுமே. அது மாதிரி திட்டமிடுதல் எல்லாமே இருக்கு. குறைஞ்ச பட்ஜெட்ல இன்னைக்கு நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கெல்லாம் சினிமாவுக்கு வரும்போது 37 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சினிமாவில் உள்ள வர முடியாது. அவ்வளவு டோல்கேட் இருக்கும், அவ்வளவு கேட் இருக்கும். பட் இன்னைக்கு சினிமா டிஜிட்டல் ஆனதுக்கப்புறம் வந்து ஈஸி ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய நல்ல இளம் இயக்குநர்கள் வர்றாங்க, நல்ல திரைப்படங்களும் வருது. அந்த மாதிரி இந்த அசால்ட் ஒரு திரைப்படம் நிச்சயமாக வெற்றி படமா வரும். அதுல வந்து மாற்று கருத்துமே கிடையாது. இதுல அண்ணன் ராஜ்மித்ரன் அண்ணன் நடிக்கிறாங்க, நண்பர் பிர்லா போஸ் நடிக்கிறாரு. அதே மாதிரி ராஜசிம்மன் வில்லன் நடிகர், அதே போல் தம்பி கராத்தே ராஜா, நானும் இதில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். ஏன்னா அனுபவம் வாய்ந்த நடிகர்கள்லாம் வந்து இதில் நடிக்கிறோம். அதனால் வந்து திட்டமிடுதல் வந்து சரியாக இருக்கும். இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து சுதந்திர தின விழா. எல்லோருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இந்த அருமையான நாளில் அசால்ட் அப்படிங்கிற இந்த படம் பூஜை நடந்துகிட்ருக்கு. நம்ம எல்லோரும் இதில் கலந்துட்டுருக்கோம். உங்களோட சேர்ந்து நானும் சந்தோஷமாக இதில் கலந்துட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தினுடைய கதாநாயகனாக அறிமுகமாகும் இனிய நண்பர், ஒரு கட்சியின் தலைவர் g g siva அவருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை இயக்க போகும் மிகப்பெரிய இயக்குனர், இளம் வயது எங்கள் அன்பு தம்பி sai prabha meena அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். இந்த படத்தை தயாரிக்கும் தைரியமாக தயாரிப்பில் இறங்கியிருக்கும் பத்திரிகை துறை சார்ந்த தலைவர் அண்ணன் குமார் அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்களது அன்பு அண்ணன் மீசை ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். இப்போ விழாவை சிறப்பித்த bayilvan ranganathan அண்ணன் மற்றும் நண்பர்கள், நடிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். பத்திரிகை துறை சார்ந்த நீங்களும் பொதுமக்களாகிய நீங்களும் இதுபோல உள்ள சிறு படங்களுக்கான ஒரு படங்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் வேணும்னு சொல்லி இந்த நேரத்தில் காட்டுகிறேன். இந்த அசால்ட் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக வரணும்னு சொல்லி நீங்களும் இந்த நேரத்தில் வாழ்த்தணும், நானும் வாழ்த்துறேன்னு சொல்லி நன்றி.
23 நாளில் படத்தை முடிக்கணும். இன்றைக்கி லெவலில் 23 நாளில் பட்ஜெட் படத்தை முடிக்கணும். அதுவும் இது வரைக்கும் வராத ஒரு வித்தியாசமான ஒரு திரைக்கதையாக இருக்கணும். அரைச்சமாகவே அரைச்சிங்கனாலும் எந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் வாங்க மாட்டாங்க, ஜிஎஸ்டியும் வாங்க மாட்டாங்க. இப்போ ஜிஎஸ்டியில் எப்படி வியாபாரம் ஆகுதுன்னா, நீங்கள் வந்து முதலே அவங்ககிட்ட வந்து ஸ்கிரிப்டை கொடுத்து ஓகே வாங்கிட்டீங்கன்னா அவங்க பணத்தில் எடுத்துக்கலாம். இப்படிலாம் நிறைய டெக்னிக் இருக்குது. திட்டமிடல் கரெக்டாக இருந்து எந்த நோக்கம் அந்த நோக்கம் நிறைவேறிச்சாங்கிற பொறுத்து இந்த படத்தை எடுங்க. என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேசுங்க.